Hello friends, Namaste. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் சில முக்கியமான ஹிந்தி டெய்லி யூஸ் சென்டென்சஸ் கற்றுக்க போகிறோம். இந்த வாக்கியங்கள் ஹிந்தியில் நீங்கள் சரளமாக பேசுகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் ப்ராக்டிஸ்க்கு பிடிஎஃப் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு பார்க்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உன்னுடைய கனவு என்ன? உன்னுடைய கனவு என்ன அப்படின்னா ஹிந்தியில் துமாரா சப்னா கியா ஹே அப்படின்னு சொல்லணும். துமாரா அப்படின்னா உன்னுடைய, கனவு அப்படின்னா சப்னா, கியா ஹே அப்படின்னா என்ன, உன்னுடைய கனவு என்ன அப்படிங்கிறத துமாரா சப்னா கியா ஹே அப்படின்னு கேட்கணும். உங்களுடைய கனவு என்ன அப்படிங்கிறதுக்கு நீங்கள் துமாரா போடுறதுக்கு பதிலாக ஆப்கா அப்படின்னு சேர்த்தா போதும். ஆப்கா சப்னா கியா ஹே அப்படின்னா உங்களுடைய கனவு என்ன அப்படின்னு அர்த்தம். என்னுடைய கனவு டாக்டர் ஆவது அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எப்படி சொல்றதுன்னா மேரா சப்னா டாக்டர் பன்னா ஹே, மேரா சப்னா டாக்டர் பன்னா ஹே அப்படின்னு சொல்லணும். நீங்கள் டாக்டர் பதிலாக நீங்கள் என்னவா மாற விரும்புகிறீங்களோ, உங்களோட கனவு என்னவோ அதை நீங்கள் சொல்லிக்கலாம். இன்ஜினியர், டீச்சர், எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம டாக்டர் ஆவது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஸோ என்னுடைய கனவு டாக்டர் ஆவது அப்படின்னா மேரா சப்னா டாக்டர் பன்னா ஹே அப்படின்னு சொல்லணும். இதுதான் என்னோட கனவு, இதுதான் என்னுடைய கனவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிற இந்த யூனிக்கான வார்த்தை இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறோம். இதுதான் அப்படிங்கிறது அந்த யூனிக்கான வார்த்தை. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய கனவு அப்படிங்கிறத யஹித்தோ மேரா சப்னா ஹே, யஹித்தோ மேரா சப்னா ஹே அப்படின்னு சொல்லணும். யஹித்தோ அப்படின்னா இதுதான் அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தை நமக்கு டிஃப்ரெண்டாக இருந்தால் கூட ரொம்ப சிம்பிளாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். யஹ் அப்படின்னா இது, யஹி அப்படின்னா இதையே அப்படின்னு அர்த்தம். இதுவேன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இந்த யஹி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். இதில் இருக்கிற தோ மீனிங் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பேசும்போது ஒரு எக்ஸ்பிரஷனாக சொல்கிறதுக்கு தான் இந்த யஹித்தோ அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். யஹித்தோ மேரா சப்னா ஹே அப்படின்னா இதுதான் என்னுடைய கனவு அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொன்னாலும் ஒரு ஆண் சொன்னாலும் இதே வாக்கியத்தை அப்படியே சொல்லணும். யஹித்தோ மேரா சப்னா ஹே அப்படின்னு சொல்லணும். இதுதான் என்னோட லட்சியம், இதுதான் என்னுடைய லட்சியம், கோல் சொல்லுவோம்ல, இதுதான் என்னுடைய லட்சியம் அப்படிங்கிறத யஹித்தோ மேரா லக்ஷ்யா ஹே, அவ்வளோதான். நம்ம லட்சியம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஹிந்தியில் லக்ஷ்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் என்னுடைய லட்சியம் அப்படிங்கிறத யஹித்தோ மேரா லக்ஷ்யா ஹே அப்படின்னு சொல்லணும்.
நான் இதைத்தான் சொன்னேன், நான் இதைத்தான் சொன்னேன் அப்படின்னா மைனே யஹித்தோ கஹாத்தா அப்படின்னு சொல்லணும். மைனே யஹித்தோ கஹாத்தா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இது பாஸ்ட் டென்ஸாக இருக்கிறதுனால நம்ம மைனே அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். யஹித்தோ அப்படின்னா இதைத்தான் அப்படின்னு அர்த்தம். கஹா அப்படின்னா சொன்னது, பாஸ்ட் டென்ஸ். கஹ அப்படின்னா சொல்றது, கஹா அப்படின்னா சொன்னது, கஹாத்தா அப்படின்னா சொல்லி இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். இதை ஆக்சுவலாக எப்படி சொல்லணும் அப்படின்னா இதைத்தான் நான் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறது தான் இதற்குரிய அர்த்தம். ஆனால் பேசும்போது இந்த அளவுக்கு நம்ம மீன் பண்ண வேண்டியதில்லை. இதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவோம்ல பேச்சு வழக்கில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்லித்தரேன். இந்த தா அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட் சென்டென்சஸ் முடிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. பாஸ்ட் டென்ஸில் மட்டும்தான் இந்த தா யூஸ் பண்ணுவோம். சொல்லி இருந்தேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கம்ப்ளீஷன் முடிகிறதுக்காக இந்த தா யூஸ் பண்ணுறோம். நான் இதைத்தான் சொன்னேன் அப்படின்னா மைனே யஹித்தோ கஹாத்தா அப்படின்னு சொல்லணும். மைனே யஹித்தோ கஹாத்தா அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி நிறைய சென்டென்சஸ் நம்ம உருவாக்கி பழகலாம். நான் இதைத்தான் கேட்டேன் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, நான் இதைத்தான் கேட்டேன் அப்படின்னா மைனே யஹித்தோ பூச்சாத்தா, மைனே யஹித்தோ பூச்சாத்தா அப்படின்னு சொல்லணும். பூச் அப்படின்னா கேட்கறது, பூச்சாத்தா அப்படின்னா கேட்டது, தா அப்படிங்கிறது பாஸ்ட் பெர்ஃபெக்டுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். நான் இதைத்தான் கேட்டேன், மைனே யஹித்தோ பூச்சாத்தா அப்படின்னு சொல்லணும். நான் இதைத்தான் கொண்டு வந்தேன், இதைத்தான் கொண்டு வந்தேன் அப்படின்னா மே யஹித்தோ லாயாத்தா அப்படின்னு சொல்லணும். லா அப்படின்னா கொண்டு வர்றது, லாயாத்தா கொண்டு வந்தேன். நம்ம லா அப்படிங்கிற வேர்ப் யூஸ் பண்ணும்போது நம்ம மைனை யூஸ் பண்ணக்கூடாது. மே யஹித்தோ லாயாத்தா அப்படின்னு தான் சொல்லணும். இதை ஒரு பெண் சொல்றதா இருந்தா மே யஹித்தோ லாயித்தி அப்படின்னு சொல்லணும். நம்ம லாயா அப்படிங்கிறது பெண் பாலுக்காக லாயி அப்படின்னு சொல்றோம். தா அப்படிங்கிறது ஆண் பாலுக்குரியது. பெண் பாலுக்கு நம்ம தி அப்படிங்கிறத சொல்லணும். மே யஹித்தோ லாயித்தி அப்படின்னா நான் இதைத்தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்வதாக அர்த்தம். நான் இதைத்தான் வாங்கினேன் சொல்லுவோம்ல, நான் இதைத்தான் வாங்கினேன் அப்படின்னா மைனே யஹித்தோ கரிதாத்தா, மைனே யஹித்தோ கரிதாத்தா அப்படின்னு சொல்லணும். கரீத் அப்படின்னா வாங்குறது, கரிதா அப்படின்னா வாங்கினது, பாஸ்ட் டென்ஸ். மைனே யஹித்தோ கரிதாத்தா அப்படின்னா நான் இதைத்தான் வாங்கினேன் அப்படின்னு அர்த்தம். நான் இதைத்தான் பார்த்தேன், நான் இதைத்தான் பார்த்தேன். ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல கூட நம்ம இந்த வாக்கியத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதைத்தான் பார்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதைத்தான் நான் பார்த்தேன் அப்படின்னா மைனே யஹித்தோ தேகாத்தா, மைனே யஹித்தோ தேகா தா அப்படின்னு சொல்லணும். தேக் அப்படின்னா பார்க்கறது, தேக்கா அதுக்குரிய பாஸ்டன்ஸ். மைனே யஹித்தோ தேகா தா, நான் இதைத்தான் பார்த்தேன், இதைத்தான் பார்த்துருந்தேன் அப்படின்னு அர்த்தம். இதை ஒரு பெண் சொல்றதா இருந்தா மைனே யஹித்தோ தேக்கி தி அப்படின்னு சொல்லணும். நம்ம தேக்கா அப்படின்னா ஆண் பாலுக்கு யூஸ் பண்றோம், தேக்கி அப்படின்னா பெண் பாலுக்கு சொல்லணும். தா அப்படிங்கிறதுக்கு பதிலாக தி அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். ஏன்னா பெண் பாலுக்குரியது தி அப்படிங்கிறத யூஸ் பண்றோம். நான் இதைத்தான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்றதா இருந்தா மைனே யஹித்தோ தேக்கி தி அப்படின்னு சொல்லணும். நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன், நீ இப்படி செய்வேன்னு தெரியும், நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன், இந்த மாதிரிலாம் நம்ம பேசுவோம்ல. நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்றத மைனே யஹித்தோ உம்மீத் கி அப்படின்னு சொல்லணும். உம்மீத் அப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்றது, எதிர்பார்க்கிறது. இந்த கி அப்படிங்கிறது கர் அப்படிங்கிறதோட பெண்பால்குரிய வார்த்தை. ஸோ நம்ம கியா அப்படின்னு சொல்றோம்ல, செய்தது, கியா அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு பதிலாக பெண்பாலுக்கு சொல்லும்போது கி அப்படிங்கிறது மட்டும் சொன்னா போதும். அதான் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். மைனே யஹித்தோ உம்மீத் கி அப்படின்னு சொல்லணும். எதுக்கு இங்கே அந்த பெண்பாலுக்குரியதை யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், உம்மீத் அப்படிங்கிற எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு பெண்பால். நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னா ஒரு ஆண் சொன்னாலும் ஒரு பெண் சொன்னாலும் மைனே யஹித்தோ உம்மீத் கி அப்படின்னு சொல்லணும். இதுதான் எனக்கு வேணும், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னா யஹித்தோ முஜே சாகியே அப்படின்னு சொல்லணும். யஹி அப்படின்னா இதையே, இதுவே அப்படின்னு அர்த்தம். யஹித்தோ அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலராக சொல்றது, எக்ஸாக்ட்லி இதுதான் அப்படிங்கிறதுக்கு இந்த யஹித்தோ அப்படிங்கிறத சொல்றோம். எனக்கு வேண்டும் அப்படின்னா முஜே சாகியே, யஹித்தோ முஜே சாகியே அப்படின்னா இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் பண்ணி சொல்வதாக அர்த்தம். இந்த வாக்கியத்தை ஒரு ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும் அப்படியே தான் சொல்லணும். யஹித்தோ முஜே சாகியே அப்படின்னு சொல்லணும். இதுதான் எங்களுக்கு வேணும், நம்ம சொல்லுவோம்ல பேசும்போது, இதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றதுக்கு யஹித்தோ ஹமே சாகியே, யஹித்தோ ஹமே சாகியே அப்படின்னு சொல்லணும். இந்த ஹமே அப்படிங்கிறதும் ஹம்கோ அப்படிங்கிறதும் ரெண்டு ஒன்று தான், எங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். யஹித்தோ ஹமே சாகியே அப்படின்னா இதுதான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு எப்படி சொல்லலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த வேர்ப் நல்லாவே தெரியும். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத யஹித்தோ முஜே பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். யஹித்தோ முஜே பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். யஹித்தோ அப்படின்னா இதுதான் அப்படின்னு அர்த்தம். முஜே அப்படின்னா எனக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னா பசந்த் ஹே.
இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா யஹித்தோ முஜே பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். அதைத்தான் அவன் செய்ய வேண்டும். அதைத்தான் அவன் செய்ய வேண்டும் அப்படின்னா வஹித்தோ ஓ கர்னா சாஹியே, வஹித்தோ ஓ கர்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். வஹித்தோ அப்படின்னா அதைத்தான் அப்படின்னு அர்த்தம். ஓ அப்படின்னா அவன் அப்படின்னு அர்த்தம். இதை எழுதும்போது வஹ் அப்படின்னு எழுதுவோம், பேசும்போது ஓ அப்படின்னு சொல்லணும். செய்ய வேண்டும் அப்படின்னா கர்னா சாஹியே. வஹித்தோ ஓ கர்னா சாஹியே அப்படின்னா அதைத்தான் அவன் செய்ய வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியங்களை பேசும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் கேட்குறப்ப எப்படின்னா வஹித்தோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை பேசும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒய்த்தோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒய்த்தோ ஓ கர்னா சாஹியே அப்படின்னா வஹித்தோ ஓ கர்னா சாஹியே அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் யஹித்தோ அப்படின்னாலும் எய்த்தோ அப்படின்னு சொல்லுவாங்க. எய்த்தோ அப்படின்னா யஹித்தோ அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், அதைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா வஹித்தோ மே கஹ் ரஹாஹூ அப்படின்னு சொல்லணும். வஹித்தோ மே கஹ் ரஹாஹூ அப்படின்னு சொல்லணும். வஹித்தோ அப்படின்னா அதைத்தான், மே அப்படின்னா நான், சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா கஹ் ரஹாஹூ அப்படின்னு சொல்லணும். இது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். கஹ் அப்படின்னா சொல்றது, ரஹாஹூ அப்படின்னா கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா வஹித்தோ மே கஹ் ரஹாஹூ அப்படின்னு சொல்லணும். இதை பேசும்போது எப்படி பேசலாம்? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒய்த்தோ மே கஹ் ரஹாஹூ அப்படின்னு சொல்லணும். அதுதான் என்னோட பிரச்சனையே, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் என்னோட பிரச்சனையே, அதுதான் என்னோட பிரச்சனை, இந்த மாதிரி பேசுவோம். இதை எப்படி ஹிந்தியில் சொல்றதுன்னா வஹித்தோ மேரி சமசியா ஹே, வஹித்தோ மேரி சமசியா ஹே அப்படின்னு சொல்லணும். சமசியா அப்படின்னா பிரச்சனை, ப்ராப்ளம் அப்படின்னு அர்த்தம். இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால நம்ம மேரா யூஸ் பண்ணாமல் மேரி அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். மேரி அப்படின்னா என்னுடைய அப்படின்னு அர்த்தம். வஹித்தோ மேரி சமசியா ஹே அப்படின்னா அதுதான் என்னோட பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். அதுதான் ரொம்ப கஷ்டம். நம்ம இந்த மாதிரிலாம் பேசுவோம்ல, நீ சொல்கிற ஈஸியா, ஆனால் அதுதான் ரொம்ப கஷ்டம், அதுதான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த வாக்கியத்தை எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நல்லா நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுதான் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கும்போது இதில் இருக்கிற எல்லா வார்த்தைக்கும் உங்களுக்கு ஹிந்தியில் நல்லா தெரியும். சொல்லி பாருங்க. வஹித்தோ பகுத் முஸ்கில் ஹே அப்படின்னு சொல்லணும். வஹித்தோ அப்படின்னா அதுதான் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப அப்படின்னா பகுத், கஷ்டம் அப்படின்னா முஸ்கில். வஹித்தோ பகுத் முஸ்கில் ஹே அப்படின்னா அதுதான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் சரியான பதில். இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் சரியான பதில். எப்படி சொல்லலாம்? வஹித்தோ சஹி ஜவாப் ஹே அப்படின்னு சொல்லணும்.
வஹித்தோ அப்படின்னா அதுதான், சஹி அப்படின்னா சரியான அப்படின்னு அர்த்தம். ஜவாப் அப்படின்னா பதில். அதுதான் சரியான பதில் அப்படிங்கிறத வஹித்தோ சஹி ஜவாப் ஹே அப்படின்னு சொல்லணும். அதுதான் எல்லாத்தையும் விட பெரிய கேள்வி. அதுதான் எல்லாத்த விட பெரிய கேள்வி. அதுக்கு விடையே தெரியல, என்னன்னே தெரியல, அதுதான் எல்லாத்த விட பெரிய கேள்வியா இருக்கு, இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா? அதுதான் எல்லாவற்றையும் விட பெரிய கேள்வி அப்படிங்கிறத வஹித்தோ சப்சே படா சவால் ஹே அப்படின்னு சொல்லணும். வஹித்தோ அப்படின்னா அதுதான், சப்சே அப்படின்னா எல்லாவற்றையும் விட, பெரிய அப்படின்னா படா, கேள்வி அப்படின்னா சவால். வஹித்தோ சப்சே படா சவால் ஹே அப்படின்னா அதுதான் எல்லாவற்றையும் விட பெரிய கேள்வி அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தை பேசும்போது எப்படி பேசலாம்? ஒய்தோ சப்சே படா சவால் ஹே அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிளான இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்கிட்டு இருக்க இந்த வாக்கியங்களை நிறைய வேர்ப்ஸ் நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணி நிறையா வாக்கியங்களை பேசி பழகுங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.